Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோட்டோர கடைகளில் கிடைக்கக்கூடிய தண்ணி சட்னி தான். ரொம்ப டேஸ்டியான இந்த தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் தண்ணி சட்னிக்கு இட்லி வந்து கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக தட்டு வந்து காலியாகிட்டே தான் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்து தோலை உரிச்சிட்டு இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணிக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நீங்கள் ஹையாகவும் வேண்டாம் லோவாகவும் வேண்டாம், மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்குன்னு சொல்லிட்டு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நம்ம சேர்த்துன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வருது. இது நம்மளுக்கு சரியான பதத்தில் வதங்கிடுச்சு. இனி வந்து நம்ம இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்துனீங்கன்னா வெங்காயம், மல்லி இலை, புதினா எல்லாமே அளவுகள் வந்து நீங்கள் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இப்போ அதே அளவுக்கு புதினா எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி மல்லி இலைக்கு ஈக்குவலாக ஒரு கைப்பிடி புதினா எடுத்துருக்கிறேன். மல்லி புதினாவும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிடலாம். இந்த தண்ணி சட்னி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாவே சுருளை வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுன வரைக்கும் நீ மிக்சி ஜாருக்கு எல்லாமே மாற்றிக்குவோம். பாருங்கள், நல்லா ஆறி வெஞ்சிருச்சு. இனி மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். நாட்டு நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸுக்கு புளி எடுத்திங்கன்னா போதும். இப்போ ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது ஒரு 50 கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு பொட்டுக்கடலை, அதே அளவுக்கு தேங்காய் துருவல் 50 கிராம் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இதுக்கு அதிகம் தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்திங்கனாலே போதும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி வந்து உங்களோட விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா தண்ணி சேர்த்துருக்குறேன். அதாவது ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொட்டிடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான முறையில் வந்து நான் வந்து தண்ணி சட்னி ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு சிலர் வந்து இதை வந்து தாளித்து விடுவாங்க. இதை நான் முதலே வதக்கிட்டனால இதுக்கு தேவைப்படாது. ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து வந்து நம்ம சட்னியில் கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான ரோட்டோர தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.